சார், பழனிசாமி இல்லாம நேத்து குப்புசாமியா இருக்கட்டும், ராமசாமியா இருக்கட்டும், எந்த சாமியா இருக்கட்டும், எனக்கு கவலை இல்லை. துரோகம் எம்பலமாக இருக்கிற பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக அறிவித்தால் அந்த துரோக சிந்தனை உடைய பழனிசாமிக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். நானோ எங்கள் தொண்டர்களோ எப்படி அதை ஏற்றுக்கொண்டு வந்து அந்த கூட்டணிக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு சாதாரண பாமரர்களுக்கும் புரியக்கூடிய கருத்தை தான் நான் திருப்பி சொல்றேன். திரும்ப திரும்ப நீங்க இதுல கேள்வி கேட்பது எனக்கு எதுக்காகன்னு தெரியல.
நீங்க வந்து ஏற்கனவே வந்து சொன்னது வந்து அதிமுகவையும் காப்பாற்றணும்னு அவங்க இந்த கூட்டணி வந்தாகணும்னு நீங்க தான் ஏற்கனவே அழைப்பு கொடுத்துருக்கீங்க. இப்ப அவங்க வந்ததுக்கு அப்புறம்.
ஆமாங்க, இல்லைங்க, அதிமுக வரணும்னு தான் நான் சொன்னேன். நானே சொன்னேன், எல்லா அம்மாவுடைய தொண்டர்களும் ஒண்ணு, நான் சொன்னதெல்லாம் ஒண்ணு. ஆனா பழனிசாமி முதல்வரா வேட்பாளரா வரணும்னு நான் எங்கேயும் சொல்லலை. கரெக்டா? அவர் தான் முதலமைச்சரா வருவாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க அதை ஏற்றுக்கொள்ளலைன்னு சொல்லிட்டேன். இப்பயும் சொல்றேன், நாங்க ராமசாமியோ குப்புசாமியோ முனுசாமியோ எந்த சாமி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. பழனிசாமி தான், எடப்பாடி கே பழனிசாமி தான் இருக்கக்கூடாது. அந்த பேர்ல உள்ள வேற ஒரு பழனிசாமி இருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாதுன்னு சொல்றேன்.